இப்போது நாங்கள் வந்து இனிஷியலாக வந்து கீரை விவசாயத்துக்குள்ளே தான் வந்தோம். கீரையில் பார்த்தீங்கன்னா நல்ல லாபம். கீரை வந்து ஒரு அஞ்சு பெட்டாக பிரிச்சிருக்கோம். ஸோ இந்த அஞ்சு பெட்டை வந்து என்ன பண்ணுவோம்னா, ஒரு பெட்டு இப்போது ப்ரிப்ரேஷனில் இருக்கும், ஒரு பெட்டு சோயிங்கில் இருக்கும், ஒன்று வந்து ரெஸ்டிங்கில் இருக்கும், அடுத்தது ஒரு ஒரு ஹாஃப் க்ரோத்தில் ஒன்று இருக்கும், ஒன்று ஹார்வெஸ்டிங்கில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சு லெவலாக பிரிச்சிருக்கோம். ஸோ எல்லா நாளும் நம்மளுக்கு கீரை வரணும் அப்படின்னா நம்ம வாரம் வாரம் ஒரு ஒரு பெட் ஆஃப் கீரை போடணும். இப்போ மழை இல்லாத காலத்தில் அப்படியே கட்டாந்தரையில் நம்ம கீரை போட்டுடலாம். மழை வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ரைஸ்ட் பெட்ஸு உருவாக்கிக்கணும். உருவாக்கிட்டு மேல் எருவு தான் கீரைக்கு ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு பெட்ஸில் மேலே எரு கொடுத்துட்டு அப்புறம் விதை விதையை வந்து விதை நேர்த்தி பண்ணணும். வெயில் காலமாக இருந்தால் இஞ்சி பூண்டு கலந்துக்கணும். இதுவே வந்து மழை காலமாக இருந்தால் இஞ்சி பூண்டு தேவை இருக்காது. அண்ட் இது வந்து ஃபஸ்ட்டு ஆறாவது நாள் நல்லா செடி படுத்து எழுஞ்சிக்கிற மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு ஸ்ப்ரே கொடுத்துடணும். கொடுத்துட்டிங்கன்னா பூச்சி தாக்குதல் கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ ஒரே பயிரை நம்பி இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து வருமானம் வந்து கண்டிப்பாக கண்டினியூஸாக வராது. ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோழி ஒரு ஒரு வருமானமாக இருக்குது, கோழி முட்டை ஒரு வருமானமாக இருக்குது, அப்புறமா கீரை ஒரு வருமானமாக இருக்குது, அப்புறம் காய்கறிகள் ஒரு வருமானமாக இருக்குது. ஸோ கண்டினியூஸாக எங்களுக்கு ஃபண்ட் ஃப்ளோ இருந்துன்னே இருக்கும். இந்த வந்து ஒரு ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட், அதாவது பத்து சென்ட்ன்றது ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து சராசரியாக ஒரு ஐநூறுலேருந்து அறுநூறு கட்டு எடுக்கிறோம் நாங்கள். இப்போ இந்த கீரைகளை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா எங்கள் விருஷம் டாட் காமில் போய் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் எங்களுக்கு டேரெக்டாக எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இந்த விருஷம் ஆர்கானிக் ஃபார்மில் ஒருங்கிணைச்ச பண்ணையம் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட இதில் வந்து பிரதானமான பயிர் வந்து கீரை. ஸோ அந்த கீரையை எப்படி நம்ம விவசாயம் பண்ணுறோன்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கீரை வந்து ஒரு அஞ்சு பெட்டாக பிரிச்சிருக்கோம். ஸோ இந்த அஞ்சு பெட்டை வந்து என்ன பண்ணுவோம்னா, ஒரு பெட்டு இப்போது ப்ரிப்ரேஷனில் இருக்கும், ஒரு பெட்டு சோயிங்கில் இருக்கும், ஒன்று வந்து ரெஸ்டிங்கில் இருக்கும், அடுத்தது ஒரு ஒரு ஹாஃப் க்ரோத்தில் ஒன்று இருக்கும், ஒன்று ஹார்வெஸ்டிங்கில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சு லெவலாக பிரிச்சிருக்கோம். ஸோ எல்லா நாளும் நம்மளுக்கு கீரை வரணும் அப்படின்னா நம்ம வாரம் வாரம் ஒரு ஒரு பெட் ஆஃப் கீரை போடணும். கீரையில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா நம்ம விதை போட்டு பிடுங்குற கீரைகள், அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, இந்த மாதிரியான சிவப்பு தண்டு கீரை, இந்த மாதிரியான கீரைகள்லாம். இது இல்லாமல் மற்ற கீரை இருக்குது. இப்போ பாலக்கு, புதினா, கொத்தமல்லி, அப்புறமா மா மணத்தக்காளி, பச்சை பொன்னாங்கண்ணி, வெள்ளை பொஞ்சா, இது சிவப்பு பொன்னாங்கண்ணி, இதெல்லாம் இருக்குது. புளிச்சக்கீரை, இதெல்லாம் வந்து அறுத்து எடுக்கிற கீரைகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி விதை போட்டால் போதும். ஒரு ரெண்டு பெட்டு தான் அதுக்கு மெயின்டைன் பண்ணுவோம். அதோட பெட்ஸ் நாங்கள் தனியாக வச்சுருக்கோம். ஒன்று பந்தல் கீழே போடுவோம், இல்லை தனியாக பெட்ஸ் வச்சுருக்கோம், அதில் போடுறோம். இந்த பிடுங்குற கீரைகள் மட்டும் நம்ம வந்து வார வாரம் விதை போடணும். ஸோ ஒரு வாரம் இந்த இந்த இதில் பெட்டில் போட்டோம்னா அடுத்த பெட்டில் அடுத்த வாரம் போடுவோம். அதே மாதிரி சைக்கிளுக்கு அந்த அஞ்சு வாரமும் போட்டு வருவோம். இப்போ இந்த இதுதான் இப்போ ஹார்வெஸ்ட்டுக்கு வரப்போகிற பெட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, அப்புறம் கொஞ்சம் பாலக்கு இருக்குது. ஸோ இதுதான் வந்து இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற கீரைகள். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா கீரை விதை போட்டு ஒரு சிக்ஸ் டேஸ் ஆச்சு. ஸோ எல்லாம் முளைச்சிருக்கு. அண்ட் அடுத்து இதில் லைட்டாக களை எடுத்துகிட்டு எரு போட்டுருவாங்க. போட்டுட்டு தண்ணி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு இது வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு எயித்து டேவும் டுவெல்த்து டேவும் ஒரு ஸ்ப்ரே கொடுப்போம். அதாவது ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யம், அப்புறமா வேப்பெண்ணெய், இதை மட்டும் கலந்து நம்ம வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருவோம். அது வந்து கீரை அந்த மாதிரி வளர ஆரம்பிச்சிடும். இப்போ இது வந்து ப்ரிப்ரேஷனில் இருக்குது இந்த பெட்டு. இது வந்து அடுத்து இதில் விதை போடுவோம். அது வந்து ரெஸ்டிங்கில் இருக்கிற பெட்டு. அண்ட் அந்த லாஸ்ட் பெட் வந்து இப்போ நேற்று முந்தா நேற்று விதை போட்டிருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு நாளில் முளைப்பு தெரியும். அண்ட் அடுத்த வாரத்தில் நீங்கள் அப்போ அந்த பெட்டு பார்த்தீங்களா அந்த லெவலில் இருக்கும். ஸோ இப்போவே இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக முளைப்பு தெரியுது. ஸோ இது விதை போட்டு ஒரு மூணு நாள் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபைவ் பெட்ஸ் மெயின்டைன் பண்ணுறோம். இந்த ஃபைவ் பெட்ஸில் வந்து நம்ம வந்து கீரை எடுக்கிறோம். ஸோ கீரை விவசாயம் எப்படி பண்ணுறதுன்ற ஒரு ஷார்ட்டாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நிலம் தயாரிப்பு. ஸோ ஒரு ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பதினஞ்சுலேருந்து இருபது லோடு டிராக்டர் எரு இது பண்ணோம். கீரை விவசாயத்துக்கு மண் நல்லா பொல பொலப்பாக இருக்கணும். ஸோ அதனால் டிராக்டர் வச்சு டில் பண்ணிவிடுவோம். பண்ணிவிட்டு எரு அடிச்சுட்டு திருப்பி இன்னொரு வாட்டி ரோட்டோவேட்டர் போட்டு டில் பண்ணிவிட்டு, இப்போது மழை இல்லாத காலத்தில் அப்படியே கட்டாந்தரையில் நம்ம கீரை போட்டுடலாம். மழை வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ரைஸ்ட் பெட்ஸு உருவாக்கிக்கணும். உருவாக்கிட்டு மேல் எருவு தான் கீரைக்கு ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு பெட்ஸில் மேலே எரு கொடுத்துட்டு அப்புறம் விதை விதையை வந்து விதை நேர்த்தி பண்ணணும். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பஞ்சகவியத்தில் ஊற வச்சுட்டு அது கூட வேப்ப புண்ணாக்கும் கடல புண்ணாக்கும் அப்புறமா கொஞ்சம் சாம்பல் இதெல்லாம் கலந்து தூவி விட்டுருவோம். இப்போ ஒரு பத்து சென்ட்டுக்கு ஒரு இரநூறு கிராம் வீதி தான் மூணு விதை அறநூறு கிராம் வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த பத்து சென்ட்டுக்கு வந்து விதையை தூவி விட்டுட்டோம்னா இது வந்து ஒரு மூணு நாளில் முளைப்பு எடுத்துரும். முளைப்பு நல்லா தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். ஒரு ஆறு நாளில் ஒரு ரெண்டு இலை இருக்கும். அந்த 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 டைமில் வந்து வேப்பெண்ணெய், கற்பூரம், அதாவது கற்பூர கரைசல், கொஞ்சம் கோமியம், வெயில் காலமாக இருந்தால் இஞ்சி பூண்டு கலந்துக்கணும். இதுவே வந்து மழை காலமாக இருந்தால் இஞ்சி பூண்டு தேவை இருக்காது. அண்ட் இது வந்து ஃபஸ்ட்டு ஆறாவது நாள் நல்லா செடி படுத்து எழுஞ்சிக்கிற மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு ஸ்ப்ரே கொடுத்துடணும். கொடுத்துட்டிங்கன்னா பூச்சி தாக்குதல் கண்ட்ரோல் ஆகிடும். அதே மாதிரி பதினோராவது நாள் திருப்பி இதுக்கு வந்து ஜீவாமிர்தமோ பஞ்சகவ்யமோ கொடுக்கலாம். அதே மாதிரி பதினேழாவது நாள் திருப்பி வேப்பெண்ணெய் வித் ஜீவாமிர்தமோ பஞ்சகவ்யோ ரிப்பீட் பண்ணுவோம். மூணு வாட்டி மருந்து கண்டிப்பாக அடிச்சாகணும். இது இது கொடுத்தாலே போதும், கீரை செழிப்பாக வந்துடும். களை இனிஷியலாக வந்து களை பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஒரு மூணு மாதத்துக்கு நீங்கள் கண்டினியூஸாக களை எடுத்து இது பண்ணால் கீரை பெட்டு வந்து கொஞ்சம் சீரமைஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு களை ப்ராப்ளம் அவ்வளோவா வராது. அதே மாதிரி இதில் எரு மேலே தங்குற வரைக்கும் அந்த எரு ஊறுற வரைக்கும் உங்களுக்கு கீரை வளர்ச்சி நல்லா இருக்காது. ஸோ எரு நிறைய போட்டு நம்ம கீரை விவசாயம் பண்ணோம்னா நல்லா அற்புதமாக வரும். இன்னொன்று எங்கள் இந்த மீன் தண்ணி விடுறதுல எங்களுக்கு நல்லா க்ரோத் தெரியுது. அது ஒரு நல்ல இன்புட்டாக இருக்குது. அண்டு சைஸு இலை பெ பெருசாக வர்றதும் இதெல்லாம் வந்து அந்த மீன் தண்ணியில் இருக்கிற நியூட்ரியன்ஸ்னால பெட்டராக இருக்குது. இப்போது நாங்கள் வந்து இனிஷியலாக வந்து கீரை விவசாயத்துக்குள்ளே தான் வந்தோம். கீரையில் பார்த்தீங்கன்னா நல்ல லாபம். ஆனால் கீரையில் என்ன இஷ்யூ அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை காலத்தில் கீரை பெருசாக வராது. மழை பெஞ்சாலே கீரை அப்படியே அமுங்கிடும், க்ரோத் கம்மியாயிடும், மண் இறுகிடும். அதுக்கப்புறம் கீரை வளர்ச்சி சேலஞ்சாக இருக்கும். மெயினாக எரு அடிச்சுட்டு போயிடும், எரு டக்குன்னு கீரை எடுத்துக்காது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் கீரை விவசாயத்துக்கு ரிஸ்க் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி காய்கறியும் விவசாயம் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு மினிமம் ஆறுலேருந்து ஏழு காய்கறி எப்போவுமே வந்து ப்ரொடக்ஷனில் வச்சுருப்போம். அண்ட் இதில் வந்து பந்தல் அமைப்பு, பந்தல் அமைப்புலேயும் வந்து ஊடுபயிர் மெத்தடாலஜி நிறைய யூஸ் பண்ணி நம்ம வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பந்தலில் வந்து புடலங்காய், பீர்க்கங்காய், பாவக்காய், சொரக்காய், அவரைக்காய் இப்படிப்பட்ட காய்கறி எல்லாம் இது பண்ணுறோம். இது இல்லாமல் கத்திரிக்காய், பச்சை மிளகா, வெண்டைக்காய் அண்ட் தக்காளி அப்பப்போ போட்டு எடுப்போம். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு மெயினாக வந்து ஒரு விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா வருமானம் கண்டினியூஸாக வந்துனே இருக்கணும். ஸோ ஒரே பயிரை நம்பி இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து வருமானம் வந்து கண்டிப்பாக கண்டினியூஸாக வராது. ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோழி ஒரு ஒரு வருமானமாக இருக்குது, கோழி முட்டை ஒரு வருமானமாக இருக்குது, அப்புறமா கீரை ஒரு வருமானமாக இருக்குது, அப்புறம் காய்கறிகள் ஒரு வருமானமாக இருக்குது. ஸோ கண்டினியூஸாக எங்களுக்கு ஃபண்ட் ஃப்ளோ இருந்துன்னே இருக்கும். அண்ட் அதை வச்சு தான் நாங்கள் வந்து இந்த ஃபார்மை சஸ்டெயின்டாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் ஓரக்காலில் வாழை மரம் நட்டிருக்கோம், பழ மரங்கள்லாம் நட்டிருக்கோம். இப்போ நான் வந்து சொன்ன மாதிரி ஏற்கனவே பன்னெண்டு வகையான கீரைகள் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம். இந்த வந்து ஒரு ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட், அதாவது பத்து சென்ட்டுன்றது ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து சராசரியாக ஒரு ஐநூறுலேருந்து அறுநூறு கட்டு எடுக்கிறோம் நாங்கள். ஸோ ரஃப்லி ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கட்டுன்ற கணக்கு. அண்ட் இந்த இந்த கீரைகளை வந்து நாங்கள் வந்து எங்களோட அடையாளமாகவே வச்சிட்ருக்கோம். இப்போ வந்து நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா கீரையோட டேஸ்ட் வச்சு தான் நம்ம இது இயற்கையாக பண்ணுறோன்றதே புரிஞ்சுக்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் இது ஒரு வாட்டி சமைச்சு பார்த்துட்டிங்கனாலே உங்களுக்கு இதில் வித்தியாசம் தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு இது சாஃப்டாக குக் ஆகிடும், அதே நேரத்தில் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா எருவிலே வளர்கிற கீரை கீரைங்க நீங்கள் பார்க்குறீங்க, இதில் எவ்வளோ எரு போட்டிருக்கோம் அப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அதனால் இது இதுதான் எங்களோட இது. இந்த கீரைகளை வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஸ்ட்ரீட் சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் அங்கங்கே பாயிண்ட் போட்டு விற்றுட்டு இருந்தோம். அப்புறமா இதெல்லாம் வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. போலீஸ் பிரச்சனை, மற்ற வெண்டர்ஸ் வந்து சண்டைக்கு வந்தாங்க, ஒரு இடத்துல நிற்க முடியல, இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. அதனால் இப்போ வந்து சராசரியாக எல்லாருக்கும் இப்போ ஹோம் டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த கீரைகளை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா எங்கள் விருஷம் டாட் காமில் போய் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் எங்களுக்கு டேரெக்டாக எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அப்புறம் ஆப் இருக்குது, அதுலேயும் பண்ணலாம். எங்கள் ஸ்டோர் வந்து பல்லாவரம் துரைப்பாக்கம் ரேடியல் ரோட்டில் சுண்ணாம்பு குளத்தூர், அதாவது காமாட்சி ஹாஸ்பிட்டலுக்கும் காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு நடுவில் இருக்குது ஸ்டோர் இருக்குது. அந்த ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா கீரை, இங்கே விளையிற காய்கறிகள், இது இல்லாமல் இன்னொரு பன்னெண்டு ஃபார்மர்ஸ் கொண்ட ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்கோம். அவங்களோட பொருட்களும் விநியோகம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கும் சப்போர்ட் ஸ்ட்ரக்சர் மாதிரி இது ஒரு எஃபிசியாக அமைச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அவங்களோட பொருட்களும் இங்கே எல்லா டைமும் கிடைக்கும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கிராசரிஸும் பண்ணுறோம். அது வந்து all over India best of Indian certified N P O P N O P ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து அங்கே ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் அங்கேயே வந்து வாங்கலாம்.